ஒருமுறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நாளை முதல் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் கோவை மாநகராட்சி சார்பில் எடுக்கப்பட்டு வரும் மாற்று ஏற்பாடுகள் குறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், பிளாஸ்டிக் தடைக்கு மாற்றாக கோவை மாநகராட்சி சார்பில் என்ன மாதிரியான விழிப்புணர்வு நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டு வருது?
கிட்டத்தட்ட பதினாலு தடை செய்யப்பட்ட பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை நாளை முதல் தமிழகம் முழுவதும் தடை செய்வதற்கான அரசாணை வெளியிடப்பட்ட நிலையில் அதை கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பாக மாநகராட்சி சார்பாகவும் அதை தடுத்து ப பல்வேறு அதை தடுப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மாநகராட்சி சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பல்வேறு கடைகளுக்கு அவர்கள் மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ச்சியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பிளாஸ்டிக் பைகளையும் பறிமுதல் செய்து வரக்கூடிய காட்சிகள் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. இதற்கான பணிகளை இந்த த அதாவது அந்த அரசாணை வெளியிட்டதிலிருந்தே தொடர்ச்சியாக பல்வேறு விழிப்புணர்வுகளை மாநகராட்சி சார்பில் எடுக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட ப பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்வதற்கான பணிகளை தொடர்ந்து அதிகாரிகள் செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக இன்னைக்கு காலையில் பத்து மணியிலிருந்தே தொடர்ச்சியாக அந்த ஒவ்வொரு கடைகளுக்கும் ஏறி இந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் நாளை முதல் அமலுக்கு வருகிறது, இதை பயன்படுத்த வேண்டாம் என்பது குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக விழிப்புணர்வை செய்து வருவது மட்டுமில்லாமல் எந்தெந்த கடைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நேரடியாக மாநகராட்சி ஆணையாளர்களே நேரடியாக கடைகளுக்கு சென்று அதை வா பறிமுதல் செய்யக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அந்த பறிமுதல் மட்டும் செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நாளை முதல் அது தொடர்ச்சியாக அதற்கான நோட்டீஸ், அந்த எந்த கடைகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துகிறார்களோ அதற்கான நோட்டீஸ் விதிப்பது, அபராதம் விதிப்பது போன்ற பல்வேறு பணிகளை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். தற்போது ஒவ்வொரு கோவை மாநகராட்சி இருக்கக்கூடிய அந்த டவுன் ஹால் பகுதியில் மாநகராட்சி ஆணையாளர் தொடர்ந்து அந்த ஒவ்வொரு க அதாவது பேக்கரி, அதே மட்டும் இல்லாமல் மல்லிகை மல்லிகை கடை போன்ற கடைகள் எல்லாம் தொடர்ச்சியாக அவர் பார்வையிட்டு அந்த பிளா தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதை பறிமுதல் செய்யக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. நேரடியாக அந்த கடைகளுக்குள்ளே சென்று நான் பார்க்கக்கூடிய காட்சி நேரடியாக கடைகளுக்குள்ளே சென்று அந்த பார்க்க முடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. சார், தற்போது இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் பயன்படுத்துவதற்கான கோவை மாநகராட்சி சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது சார்?
அதான் ரெண்டு விதமாக இதை எதிர்கொண்டுருக்கோம். ஒன்று வந்து இந்த மாதிரி இப்போ ரெகுலேட்டரி மெஷர்ஸ், கடைகளுக்கெல்லாம் சென்று இந்த மாதிரி சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை வந்து இப்போ பயன்படுத்தாத மாதிரி செஞ்சிட்ருக்கோம். தொடர்ந்து இதுக்கப்புறமும் பயன்படுத்தினா நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதையும் வலியுறுத்திய விதமாக தான் வந்து நம்ம நேராகவே போய் பார்த்துட்ருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம மாநகராட்சி வளாகத்திலே வந்து கடை வச்சுருக்கோம். அதுக்கான வந்து மாற்று பொருட்கள் பிளாஸ்டிக், இதே பிளாஸ்டிக் பேக் இல்லாமல் eco friendly bags, starch based, corn based bags எல்லாமே நம்மளே விற்கிறோம். மலிவான விலையில் வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த பேக்ஸ் எல்லாமே மாநகராட்சி வளாகத்திலே நம்ம விற்கிறோம். ஸோ அதை வாங்குங்க அப்படின்னு வலியுறுத்துகிறோம். இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட அந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் பயன்படுத்துகிறவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கிறதையுமே வந்து ஒரு முன்னுதாரணமாக காட்டணும் அப்படின்றதுக்காக தான் காலையிலேருந்து தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வந்துட்டுருக்கோம்.
இன்று பறிமுதல் செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. நாளை முதல் இது ஒன்று பயன்படுத்தினாங்கன்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
அபராதம், தீவிரமான அபராதம் விதிக்கப்படும். அப்புறம் அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் நம்ம சொல்கிறோம். அவங்க மாறணும். நம்மளுடைய நோக்கம் வந்து யாரையும் நடவடிக்கை எடுத்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு நல்வழிப்படணும். அரசு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு அப்படின்னா அதை மதித்து எல்லாரும் நடக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் விதமாக தான் நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கும்.
தற்போது இவர்கள் சொல்வது போல தடை இன்று ஒரு நாள் வந்து தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் எங்கெங்கெல்லாம் விற்கப்படுகிறதோ அதெல்லாம் பறிமுதல் செய்கிறோம். அதற்கான நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டு வருகிறது. நாளை முதல் அதற்கான விழிப்புணர்வை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மாநகராட்சி சார்பில் எடுக்க இருக்கும் என்பது அவர் மாநகராட்சி ஆணையர் கருத்தாக இருக்கிறது.
இப்படி விட்டுலாம் ஆமாம், அவங்களுக்கும் அடுத்த நடவடிக்கை வரும். அது பயன்படுத்தக்கூடாது. ஸ்டிக்கர்.
விவரங்களை தந்தமைக்கு நன்றி பிரசாந்த். அடுத்ததாக மறுசுழற்சி செய்யப்படாத பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நாளை முதல் தமிழக அரசு தடை விதித்துள்ள நிலையில் சேலம் மாநகராட்சி சார்பில் செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், பிளாஸ்டிக் பொருட்கள் தடையால சேலம் மாநகராட்சியில மாற்று ஏற்பாடுகள்லாம் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான விவரங்கள்.
ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக், மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் நாளை முதல் தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சேலம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே பொதுமக்கள் மத்தியில் இதற்கான விழிப்புணர்வுகளை ஏற்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அரசு அலுவலகங்களில் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கும் வகையில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருந்து, குறிப்பாக சேலம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் சேலம் மாநகராட்சியில் இருக்கிற நான்கு மண்டலங்கள், அதே போல சேலம் அதாவது பொதுமக்கள் கூடிய அனைத்து பகுதிகளில் பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடந்த வாரங்கள் முழுவதுமே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் நாளை முதல் தடை விதிக்கப்பட்டு நிலையில் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அதாவது தொள்ளாயிரத்தி ஒன்பது இடங்கள்ல இது இது போன்ற அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை சேகரிப்பு மையங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த பிளாஸ்டிக் சேகரிப்பு மையங்களில் இந்த பிளாஸ்டிக் அதை சுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை வந்து இங்கே இந்த பெட்டிகளை இந்த பெட்டிகளை எடுத்து இதுக்கான மாற்றுப் பொருட்கள் என்ன என்பது குறித்து தற்போது சேலம் மாநகராட்சியில் இருக்கிற பணிபுரிய அலுவலர்கள் தங்களுடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தற்போது இந்த சேலம் மாநகராட்சி அலுவலகத்தில் அந்த பிளாஸ்டிக் சேகரிக்கும் பெட்டிகளை இருக்காங்க. இந்த பணிகளை சேலம் மாநகராட்சியுடைய ஆணையாளர் சதீஷ் அவர்கள் வந்து அவர்கள் வீட்டிலிருந்து எடுத்துட்டு வந்த பிளாஸ்டிக் பொருட்களையும் அதே போல மற்ற அலுவலர்கள் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அதாவது பயன் மறுசுழற்சி செய்ய முடியாத இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து இந்த பெட்டிகளை இட்டு இருக்காங்க. இது சேலம் சேலம் மாநகராட்சி இருக்கிற அதாவது நான்கு கோட்டங்களுக்கு உட்பட்ட அந்தந்த மண்டல அலுவலகங்கள் அதே போல பொதுமக்கள் கூடும் அனைத்து இடங்களிலும் இது போன்ற சேகரிப்பு மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான பல்வேறு நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது சேலம் மாநகராட்சியுடைய ஆணையாளர் சதீஷ் நம்மிடையே இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம் சார். சார், இந்த பிளாஸ்டிக் மாற்றுக்காக சேலம் மாநகராட்சி சார்பில் எடுக்கப்பட்டிருக்க முன்னேற்பாடு பணிகள் என்னவா இருக்கு சார்?
சேலம் மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து ஆறு மாத காலமாக தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்னைக்கு சட்டப்பேரவையில் அதை அறிவித்தார்களோ அதிலிருந்தே தொடர்ந்து விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டுருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்து விழிப்புணர்வு பணிகள், தடை செய்யப்பட்ட தமிழக அரசினால் தடை செய்யப்பட்ட அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் என்னென்ன, எதை எதெல்லாம் தடை செஞ்சுருக்கோம், எதை எதெல்லாம் மக்கள் பொதுமக்கள் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது குறித்து தொடர்ந்து ஒரு வார காலமாக பண்ணி இன்றைக்கி கடைசி நாளாக அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாவது நாள் அனைத்து சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஒன்பது இடங்களில் இதற்கான அட்டை பெட்டிகள் பாக்ஸ் இங்கே வச்சுருக்கிறோம்.